O Panneerselvam அவர்களை பொறுத்தவரை சமகாலத்துல மிக நுட்பமான முறையில காய் நகர்த்துறாரு அப்படிங்கிறதா தான் நான் இந்த விவரத்தை பாக்குறேன். O Panneerselvam அவர்கள் திமுகவினுடைய தலைவரும் முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களையே சந்திக்கிறது பாஜகவுக்கு ஒரு வகையான அழுத்தத்தை கொடுத்துச்சு. O Panneerselvam அவர்கள் பின்னால் திரண்டு இருக்கக்கூடிய பெருவாரியான தொண்டர்கள் அப்படிங்கிறது திமுக எதிர்ப்பு மனநிலை கொண்டவங்க. அந்த நேரத்துல ஒரு திமுகவோட ஒரு இணக்கமா இருந்துட்டாருன்னா அந்த எதிர்ப்பு மனநிலை கொண்ட தொண்டர்களும் தன்னை விட்டு கொஞ்சம் நகல்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் அவரே உள்வாங்கியிருக்காரு. சோ இந்த நேரத்துலதான் அவருடைய அறிக்கை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா பாக்குறேன். நான் வந்து மத்திய அரசுக்கு எதிராகவும் களமாடுவோம், மாநில அரசுக்கு எதிராகவும் களமாடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதன் மூலமா அவர் திமுகவுக்கு ஒரு குட் பை சொல்லாட்டாலும் கூட திமுகவோட ஒரு நல்ல இமேஜ்ல ஒரு நல்ல உறவுல அவர் தொடருவாரு. அதாவது நல்ல செய்ய விஷயங்கள் செய்கிறப்ப அதை ஆதரிப்பாரு, கெடுதலான விஷயங்கள் அவருக்கு தோணுகிற விஷயத்த அவர் எதிர்ப்பாரு. அவர் விஜய் தரப்புக்கும் ஒரு செய்தி சொல்லியிருக்காரு. தமிழக அரசியல்ல தான் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் இதன் மூலமா உணர்த்திருக்காரு.